மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஊற வைக்கிறதுக்கு துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், பச்சரிசி ஒரு கிண்ணத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இது நாலு பச்சை மிளகா வந்து எண்ணெயில் வதக்கி வச்சுக்கின்னு ஒரு பத்த தேங்காய் பத்த ஒரு துண்டு இஞ்சி நான் எல்லாம் ஊற வச்சது. இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா மழ மழன்னு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்போ தயிர் எடுத்துப்போம். கொஞ்சம் ஒரு நாள் புளிச்ச தயிராக இருக்கணும். புளிச்ச தயிர் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு புளிச்ச தயிர். இதை எடுத்து மோராக சிலிப்பிக்கலாம். இது மோராக சிலிப்பி வச்சுக்கணும். இந்த மாதிரி மோராக சிலிப்பி வச்சுக்கோங்க. இதில் அரைச்ச மசாலா ஊற்றிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவும் மோரில் நல்லா கலந்துக்கலாம். இந்த மிக்சியை கொஞ்சம் கழுவின தண்ணியும் ஊற்றிக்கலாம். அதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கேஸில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கேஸில் ஒரு கடாய் வச்சுப்போம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். நிறைய எண்ணெய் வேணாம், ஒரு ஸ்பூன் விட்டால் போதும். எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். பொரியட்டும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கணும். உளுத்தம்பருப்பு செவந்துடுச்சு, கடுகும் பொரிஞ்சிடுச்சு. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், அது ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், அதை அதில் போட்டுக்கோ. இப்போ இதை வதக்கிடலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இது மூணும் வதங்கட்டும். ரொம்ப வதங்க வேணாம், ஓரளவு வதங்கினா போதும். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம மோர் மோரை சிலிப்பி வச்சுருக்கோம்ல, இந்த மசாலாலாம் போட்டு அந்த மோரை இதில் ஊற்றிக்கலாம். ஆனால் தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, ஸ்பீடாக வைக்கக்கூடாது. இது கொதிச்சதுன்னா நீத்து போயிடும். அதனால் நுர வர்றப்போ இதை இறக்கணும். அதனால் ஸ்லோவில் வச்சு தான் இதை செய்யணும், ஸ்பீடு வச்சு செய்யக்கூடாது. இது பாருங்கள், லேசாக நுர வருது பாருங்கள். இதை சுற்றியூறு வரணும் அந்த நுரை. ரொம்ப ஸ்பீடு வச்சிங்கன்னா கொச்சுதுன்னா அப்படியே தண்ணி ஆகிடும். அதுக்கு தான் கொஞ்சம் ஸ்லோலியே கொதிக்கிட்டு இது நுர வரட்டும்னு. இன்னும் இந்த பக்கம் வந்துடுச்சு, இதை இந்த பக்கம்லாம் வரணும். பாருங்கள், நாலா பக்கமும் கொதிக்குது, நுர வருது, அப்படியே லேசாக நுர வருது பாருங்கள். இப்போ கொஞ்சம் கால் கிளாஸ் அளவு பச்சை தண்ணி ஊற்றி, ஏன்னா சூடு இருந்ததுன்னா நீத்திடும், அதுக்காக கால் கிளாஸ் அளவு பச்சை தண்ணி. அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நுர வர டைமில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். அப்போ தான் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கும், சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும் மோர் குழம்பு. அதுதான் மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு.